வென்று விடுவியா, வென்று விடுவியா, வென்று விடுவியான். முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலே நின்று விடுவியான்னு கேட்டவன் இப்ப நம்மளை பார்த்து வென்று விடுவியா, வென்று விடுவியான்னு. ஏன் வென்று விடுவான்ங்கிற நடுக்கம் அவனுக்கு வந்ததுனால இப்ப இப்ப நம்ம நிக்கிறோம்னு வச்சுக்க, ஏ நீ அவ்வளவு பெரிய ஆளா, அந்த கேள்வி ஏன் வருது? ஒரு பயம். புரியுதா? நம்ம தான் ஆளே இல்லையே, விட்டு போண்டி தானே, அவ்வளவு பெரிய ஆளா? இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆட்டத்துல வைக்க மாட்டான் அவன். இல்ல மற்றவையிலே வைப்பான். பயம். போட்டியிலே இல்லை. அதை சரியா சொல்றாங்க. ஏன்னா நமக்கு போட்டி யாருமே இல்லைங்க. நாங்கள் முன்வைக்கிற அரசியல் கோட்பாட்டை, நாங்கள் முன்னெடுக்கிற அரசியலை நீ அறிந்து கொள்ளவே இன்னும் அரை நூற்றாண்டுக்கு மேல ஆகும்டா. நீ அதை தெரிஞ்சுக்கிறவே. எல்லாமே பெரியார் தான். எங்களுடைய ஆட்சி அதிகாரம் பறி போய், என் நிலவளம் எல்லாம் களவு போய், இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் என் ஆத்தாளப்பனும் கையேந்திர நிலையில் நிற்ப காரணம் எல்லாமே அவர்தான். இந்த நாட்டை ஒரு திருடர்கள் கூடாரமாக மாற்றி திருடிய பணத்திலே என் மக்களுக்கும் பங்களித்து மாசம் ஆயிரம் மாசரை வாக்குக்கு காசு எப்படி கெடுத்து நாசமாக்கிய திராவிட திருட்டு சித்தாந்தத்திற்கும் தமிழ் தேசிய கருத்தியலுக்குமான போர்தான் இந்த தேர்தல். இந்தியன் நான் இல்லை, திராவிடன் அதுவும் நான் இல்லை, நான் யார்? நான் தமிழன். அப்ப போர் யார்? இந்தியர், திராவிடர், தமிழர். இதான் இங்க போர். போட்டியே தான். என்னடா நீ சில்லறையும் சினிமாவையும் வச்சு உயர்ந்த சித்தாந்தத்தை வீழ்த்து விட முடியும்னா அப்புறம் என்னடா புரட்சிக்காரன், நம்ம என்னடா போராளி? என் அன்பு பிள்ளைகளே, இங்கே போட்டி என்பது இதுவரை இந்த நிலத்தில் நிலவிய அரசியலுக்கும் இதை அழித்து ஒழித்து விட்டு ஒரு தூய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று துடிக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகளுக்குமான போட்டிதான் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த அரசியல் தேர்தல் களத்திலே நடந்து கொண்டிருக்கிற போட்டி. தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற முடியும் என்று ஒரு கட்சி எங்கேயாவது நிரூபிச்சிருக்கா? தனிச்சு நின்று எளிய பிள்ளைகளை நிறுத்தி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த சின்னத்தை வச்சு வென்று மூணாவது ஒரு கட்சியாக அங்கீகாரம் பெரிய கட்சியாக வந்துவிட முடியும் என்றால் இந்த அங்கீகாரத்தை அரியணை ஏறுகிற அதிகாரமாக மாற்ற முடியுமா முடியாதா? இப்படித்தான் என் தலைவன் வந்தார்கள். சின்ன சின்ன பசங்கள் ஒத்தை துப்பாக்கியை கொண்டு போய் என்ன செய்து விட முடியும் என்று அந்த ஒத்த துப்பாக்கியை தூக்கியவனை வீழ்த்த உலகில் இருபத்தி இரண்டு நாடுகள் திரண்டு வந்தது.
பயப்படுவன் தான் படை திரட்டி கூட்டமா வாங்க என்பவன். துணிந்தவன் ஒற்றையாளாக போவான். என் பரம்பரை விளையாட்டு கபடி, என் முன்னவன் கண்டுபிடித்த விளையாட்டு. ஏழு பேர் ஒற்றை மகன் கோட்டை தொழா, ஏழு பேர் தோடினான் புறா ஒருத்தன், அந்த ஒருத்தன் இவன். இந்த துணிவல் இவனுக்குள் விதைத்தவன் அவன். இருபத்தி ரெண்டு நாடு, எத்தனை நாடு? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, உங்களுக்கு ஒரு பெருமிதமும் திமிரும் வர வேண்டும். மூன்றாம் உலக போர் நீருக்காக வரும் என்றார்கள். மூன்றாம் உலக போர் அல்ல, இனிமேல் ஒரு போர் வந்தால் அது நான்காம் உலக போர். அப்ப மூன்றாம் உலக போர் அது நடந்து விட்டது. நடத்தியவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன். ஒற்றை மகனையும் அவன் படையும் வீழ்த்த உலக படைகள் எல்லாம் திரண்டு வந்தது. அந்த படையோடு எதிர்த்து போரிட்டான் என் தலைவன் என்றால் தமிழீழ மண்ணில் நடந்தது. அறிவார்ந்த பெருமக்களே, மூன்றாம் உலக போர் எல்லா வல்லாதிக்க நாடுகளின் துணையோடு ஒரே ஒரு மகனை வீழ்த்த சூழ்ச்சி சதி செய்து ஆயுதங்கள் இல்லாத நிற்கதியாக நிற்க வைத்து இருபத்தி ரெண்டு நாடு ஒப்புதல் வாக்கு மூலம் கோத்தபாய ராஜபக்சே ராணுவத்துறை அமைச்சரும் அதிபரும் சொல்றான், இருபத்தி ரெண்டு நாடுகளின் துணையோடுதான் விடுதலை புலிகளை இறுதி போரில் வென்றோம் என்று. அப்படி என்றால் அங்கே நடந்தது சிங்களனுக்கும் தமிழனுக்குமான போர் அல்ல என் உடன் பிறந்தவர்களே, அது மூன்றாவது உலக போர். நடத்தியவர்கள் மான தமிழ் மக்கள், வீர மறவர் குலத்தின் பிள்ளைகள். தலைமையேற்றவன் என் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் என்ற பெரும் மாவீரன். இப்போது நடப்பதும் அரசியலிலே அதேதான், அதேதான். ஊழல் லஞ்சம் அது ஒரு பக்கம், அந்த கூட்டம் எல்லாம் ஒரு பக்கம், உண்மை நேர்மை அது ஒரு பக்கம், இதிலே என் மக்கள் எந்த பக்கம்? இதான் இந்த அரசியல், இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். வாக்குக்கு காசு கொடுப்போம், அது ஒரு கூட்டம். என் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்போம், அது ஒரு கூட்டம். குடிக்க வைப்போம், ஒழிப்போம், நன்றாக எங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம், அது ஒரு பக்கம். மும்மொழி கொள்கை அவன் அங்கிட்டு, அது இந்த தேர்தல் இடம் இல்லை, போட் வேலையும் இல்லை. இருமொழி கொள்கை அவன் இந்த பக்கம், ஒரே மொழி கொள்கை தமிழ்.
இதான் இங்க இருக்கிற போட்டி. போட்டு குழப்பிக்கிற கூடாது. நீ இலவசம், அவன் மிக்சி கிரைண்டரு, அவன் தொலைக்காட்சி, அப்புறம் மடிக்கணினி, மிதிவண்டி, அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இலவச அரிசி. இங்கிட்டு என்னுடைய தம்பி ஒருபடி மேலே போய் மோ உந்துருளி, மோட்டர் பைக்கு, காரு. இப்போ நான் வந்து வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர். ஏன் ஏன் இல்லை தம்பி ஒரு காரு மோட்டர் பைக் கொடுக்குறான்னா ரோடு சரியில்லை, சாலை சரியில்லைன்னா ஒரு வேளை என் ஹெலிகாப்டரில் பறந்து வேற ஒரு இடத்துக்கு போய்க்கலாம். அதனால இலவசம் ஒரு கூட்டம். இலவசம் என்பது வளர்ச்சி திட்டம் அல்ல, அது வீழ்ச்சி திட்டம், கவர்ச்சி திட்டம். ஏன்? ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்ற பெருந்தகை. இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து பெறுகிறீர்கள்? எங்கள் கேள்வி. இப்ப நீ என்ன செய்தாய்? இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமையில் நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு, அதுதான் இந்த பிள்ளைகளின் கனவு. மோட்டார் பைக் அவனே வாங்கிக் கொள்வான், மகிழ்வுந்து கார் அவனே வாங்கிக் கொள்வான், மடிக்கணினி அவனே, மிதிவண்டி அவனே, வீடு அவனே கட்டுவான், மாவரைக்கிற எந்திரம், மசாலா அரைக்கிற அவனே வாங்கிக் கொள்வான். ஏன்? வாழ்வாதார பெருக்கம், வருவாய் பெருக்கம் திட்டம் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் கனவு. அதற்கு என்ன வழி? தற்சார்பு, பசுமை, தாய்மை பொருளாதாரம். என்ன பொருளாதாரம்? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு வளர்ச்சி. உன் வாழ்விடத்திலே அரசு பணி. சாராய பொருளாதாரம் ஐம்பதனாயிரம் கோடி, பால் பொருளாதாரம் ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி. சாராய பொருளாதார பக்கம் ஒரு கூட்டம், பால் ஒரு பக்கம். இது உயிரை எடுக்கும், இது உயிரை கொடுக்கும். எதன் பக்கம் என் மக்கள்? இதான் இங்க இருக்கிறது. சாராயம் விற்பவன் அரசு வேலை, ஆடு மாடு வளர்த்து பால் கறி அதை செய்பவன் அரசு வேலையா இருக்கக்கூடாதா? அப்போ பால் பொருளாதாரம் ஒவ்வொன்றுக்கும் மாற்று. எது மாற்று? இதுதான் மாற்று, இதுதான் மாற்று. பேருந்து கட்டணம் அல்ல இலவசம். ஆகச் சிறந்த கல்வி, உலகத்தின் தலை சிறந்த கல்வி. உலகத்திலே முதலிடத்தில் தென்கொரியா, இரண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. சின்ன நாடு, ஆறரை கோடி மக்கள்.
இந்த அஞ்சு நாட்டையும் முந்திக் கொண்டு அன்னை தமிழினத்தின் பிள்ளைகள் ஆகச் சிறந்த கல்வியை என் பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளை கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். ஒரு நாட்டின் செல்வத்திலே ஆகப்பெரிய செல்வம், ஆகப்பெரிய வளம் அறிவு வளம். ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், நகர்ப்புறம் கிராமப்புறம் என்று பிரிவு பாகுபாடு இல்லாத ஒரே மாதிரி கல்வி. சாத்தியம் சொல்லுவாரு, சாத்தியப்படுத்துவார். டேய், சாத்தியப்படுத்துவதற்கு சாதனை, சாத்தியப்படுத்த முடியாது என்பதை சாத்தியப்படுத்துவதுதான் சாதனை. அதுக்கு தான் பேர் புரட்சி. எப்படி முடியும்? ஒருவன் பேசுவதை எல்லாரும் கேட்க முடியும். ஒளிவாங்கியை படைத்தால் படைத்தான், தேவை கண்டுபிடிச்சிருச்சு. விரைந்து செல்ல வேண்டும், வாகனம் தேவை கண்டுபிடிச்சிட்டு, தேவைதான் கண்டுபிடிக்குது. இப்ப நான் சொல்றது தேவையா தேவையில்லையாங்கிறத நீ பார்க்கணும். இங்க போட்டி, இதுதான் போட்டி. மாசு தூசெல்லாம் இங்க எல்லாம் அங்கிட்டு போய் பார்ப்பார், போப்பா போப்பா. எங்க ஊர்ல கரகாட்டக்காரி வந்தா கூட தான் கூட்டமா போவாங்க. நான் கூட தான் போயிருக்கேன். எங்க அண்ணன்லாம் வந்திருக்காப்ல, எங்க அண்ணன்லாம் அப்பெல்லாம் அந்த படங்கள் ரிவால்வர் ரீட்டா அந்த மாதிரி வரும்போது பேரை கரகாட்டக்காரங்க வச்சுக்கிடுவாங்க. ரீட்டா, ஏ தம்பி வாடா ரீட்டா ஆடுறாள் மாடா சோதுகுடியில பார்க்க போகணும்னு கூட்டி போய் பார்ப்போம். கடன் வாங்கியாவது அன்பளிப்பு குத்து நாளுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு இதுன்னு பேசினா எப்படி இருக்குது? இது வந்து பார்த்துக்கிறோம். களத்துல விளையாடும் போதானே எவன் ஆட்டம் சிறப்பா இருக்கும்னு தெரியும், யார் ஆட்டம் சிறப்பா இருக்கும்னு தெரியும். பார்ப்போம் யார் மக்களுக்கானவர்கள், யாரு நாட்டுக்கானவர்கள் என்று மக்கள் அன்னைக்கு தான் முடிவெடுக்க முடியும். அப்ப போட்டி எதற்கும்? நாங்கள் திராவிடர்கள், அது ஒரு பக்கம். நாங்கள் தமிழர்கள், இது ஒரு பக்கம். இப்படி ஒரு கட்சி பேரறிவிப்பு செய்யுமா? இப்படி ஒரு கட்சி எல்லாமே பெரியார், அந்த பக்கம் நின்னுக்க, ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போட்டுறாத. என் இனத்தின் முன்னோர்கள் ஒவ்வொருவனும் பெரியார், இந்த பக்கமா எனக்கு போடு. அப்படி யார் பெரியார்? எத்தனை ஆயிரம் பெரியாரை ஜனவரி மூன்றாம் தேதி அடுக்கிறேன்னா அன்னைக்கு பாரு. எனக்கு இதுக்கு நேரம் இல்லை, இங்க நேரம் இல்லை. அன்னைக்கு அடக்கம் பண்ணிட்டு தான் வெளியேறுவேன். பாத்து பாத்து புரியுதா? திராவிடர்கள் நாங்கள் எண்ணுபவன் ஒருவன் கூட எனக்கு ஓட்டு போட வேண்டாம்.
தமிழர்கள் நாங்கள் என்று எண்ணுபவர்கள் மட்டும் இந்த பிள்ளைகளுக்கு வாக்கு தாருங்கள். நம்முடைய மொழியே பேசிக்கொண்டு நம்முடைய வாக்கையே வாங்கி நம்மால் அதிகாரத்திற்கு வந்து நம் மொழியை அதே மொழியை சிதைத்து அழித்து நம்முடைய வரலாற்று சுவர்களெல்லாம் மறைத்து நம்முடைய அடையாளங்களை எல்லாம் அழித்து நம் இனத்தையே அழித்து முடிக்கிற ஒரு ஈன செயல்களை இந்த திராவிடர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகங்கள் அறிந்து கிளர்ந்து எழ வேண்டும். ஒருவன் அடிமைப்பட்டு கிடக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதைத்தான் நமது முன்னவர்கள் பல ஆண்டுகளாக செய்தார்கள். தாத்தா கலிய பெருமாளிலிருந்து, அண்ணன் தமிழரசனிலிருந்து, அருமை பெருமகனார் அருக்கோலிருந்து எண்ணற்ற பெருமக்கள், தாத்தா சி பாதத்தனார், தாத்தா கி அப்பே விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, மறைமலை அடிகள், கணக்கில்லை. அவ்வப்போது எழுகிற கிளர்ச்சிகளை கிளர்ச்சிகளை எழுச்சிகள் எல்லாம் திராவிடர்கள் தங்கள் அதிகார வலிமையை கொண்டு அடக்கி ஒடுக்கி விட்டார்கள். அப்படித்தான் நம்மையும் எண்ணினார்கள். சினிமா எடுத்து திரிகிற சின்ன பைய சீமான் நம்மளை என்ன செய்து விடுவான் என்று நினைத்தார்கள். இவன் அஞ்சரை அடி உயரமுள்ள மனித உருவம் என்று நினைத்தார்கள். இவன் பிரபாகரன் என்ற பெருமரவனின் துவக்கில் இருந்து வந்த தோட்டா என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இவன் வெடிப்பான் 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 வெடித்துக் கொண்டே இருப்பான். அவன் இதய துடிப்பு வெடிப்பு எல்லாம் இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை ஒன்றுதான். நாங்கள் விழுவோம். ஒன்று விழுந்தால் ஒரு நூறாய் எழுவோம், ஓர் ஆயிரமாய் எழுவோம். எப்படி எழுவோம்? தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்று எழுவோம். இங்கே என் மக்களிடத்திலே கடந்த கால காயமோ எதிர்கால கனவோ இல்லை, நிகழ்கால தேவை மட்டுமே இருக்கிறது.
அடர்த்தியாக மீள முடியாத வறுமை, ஏழ்மை, அதனால் வந்த அறியாமை, அதனால் வந்த மறதி, அதனால் வந்த இந்த அடிமை நிலை. இதை வைத்துத்தான் இந்த நிலத்தில் முதலீடு செய்து இந்த அரசியல் தலைவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அடிமை எப்படி பிறக்கிறான் என் அன்பு சொந்தங்களே? அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் அடிமையாகிறான். எதிர்க்க துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான், தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறான். தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். அப்படி அடிமையாகி போன கூட்டம்தான் என் இன சொந்தங்கள். இதிலே உங்களுக்கு சொல்லுவேன், நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. இனத்தின் பிணத்தின் குவியலுக்கிடையிலே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் நாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் தாலாட்டில் வளர்ந்தவர்கள் அல்ல, தமிழ் பேரின மக்களின் சாவில் கேட்ட ஓலத்திலும் ஒப்பாரியிலும் வளர்ந்து வந்த பிள்ளைகள் நாம். தண்ணீரில் கண்ணீரிலும் ரத்தத்திலும் கருக்கொண்டு உருவான பிள்ளைகள் நாம். இவ்வளவு பெருமை கொண்ட இனம் வீழ்ந்ததற்கு காரணமே நம் இன முன்னோர்கள் தந்த பேரன்பும் பெருந்தன்மையும் தான். அதனால் செய்த பிழையால் இந்த இனம் இப்படி வீழ்ந்து போனது. முதலில் பண்பட்ட இனம் போர்க்குணமற்று போகுங்கிறான். முதலில் நாகரிகம் அடைந்த இனம் போர்க்குணமற்று போகும். அப்படி போர்க்குணமற்று போய்விட்டது. பதிமூணு தலைமுறைக்கு ஒரு முறை அவன் மரபணு மாறியிருங்கிறான். அந்த மரபணுவை புதுப்பிக்காமல் விட்டுவிட்டவர்கள் நமது முன்னவர்கள். இப்போது என்ன நடக்குது? தமிழ் பேரினத்தின் வரலாற்றை புகட்டி புகட்டி ஊட்டி ஊட்டி மறுபதிப்பு செய்து கொண்டிருக்கோம். மறுபதிப்பு, மரபணுவை மாற்றிக் கொண்டிருக்கிறோம். என்ன மரபணு? அறத்தையும் மானத்தையும் வீரத்தையும் உயிரென்று வாழ்ந்த மறவர் கூட்டத்தின் மரபணுவை பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் பிரபாகரன் பிள்ளைகள் ஊட்டிக் கொண்டிருக்கிறோம். தேர்தலில் நிப்பியா வெல்வியா இதுவெல்லாம் வெற்றி என்று இவர்கள் சொன்னால் வெக்கி சாகலாம், வெக்கி சாகலாம். இந்த கட்சிகள் பெறுவது வெற்றியா? என்னை போல ஒரு மறவன் மகன், பிரபாகரன் மகன், என்னை போல ஒரு தலைவனுக்குள்ள தகுதி என்ன? தான் பிறந்த மண்ணையும் தன் மக்களையும் முழுமையாக நம்ப வேண்டும், நேசிக்க வேண்டும். நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன், நேசிக்கிறேன். அதனால் அவர்களை நம்பி அவர்களுக்காக நிற்கிறேன். தோல்வி அவர்கள் தந்த பரிசு, வெற்றி அதுவும் அவர்கள் தந்த பரிசு. ரெண்டும் யாருக்கானது? அவர்களுக்கே ஆனது. ஏன்? நாங்கள் அவர்களுக்கானவர்கள். ஒரு வீர மகன், எளிய பிள்ளைகள் எங்களைப் போல தனிச்சு களத்திலே தத்துவ நிலைப்பாட்டில் சொல்லி கொள்கை கோட்பாட்டை எடுத்து பேசி நின்று என்னை வென்று காட்டா, அது வெற்றி. பெரிய கட்சி, பெரிய கட்சி வாக்குக்கு காசு கொடுத்தாத்தான், ஓட்டுக்கு காசு கொடுத்தாத்தான் போடுவான். யாரு? சொந்த கட்சியே. மாநாட்டுக்கு காசு கொடுத்தாத்தான் கூடுவான். சாராயம் சாப்பாடு போட்டாத்தான் கூடுவான். சாப்பாட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா அவனே தட்டு இருக்கிறதுக்கு ஓடுவான். வெறித்தனமா வெறித்தனமா இருப்பான். எங்க பின்னாடி வீரனை போட்டு வெறித்தனமா வெறித்தனமா இருப்பான். ஆமா, இது படிக்கிற கூட்டம்லாம் ஒரு இடத்துல கூடுது, கையை கடிக்கிற கூட்டம் ஒரு பக்கம் கூடுது. அதை சொன்னா கோச்சுக்கிறாங்க, என்னங்க நாங்க அணில் தானங்க, நாங்க காயை கடிச்சோம் கனியை கடிச்சோம், அப்போல்லாம் பேசாம இருந்தீங்க, கையை கடிச்சோன்னு கத்திரியிலேங்கிறான். எல்லாவற்றையும் திரை போட்டு திரை போட்டு மூடியவர்கள், எல்லாவற்றையும் திரையை போட்டு திரையை போட்டு மூடி பழக்கப்பட்டவர்கள் இப்போது நமது எழுச்சியை ஒரு திரையை போட்டு மூடலாம் என்று நினைக்கிறார்கள். இது திரையை போட்டு மூடக்கூடிய குப்பை அல்ல, இது கனண்டு கொண்டிருக்கிற பெரு நெருப்பு, புரட்சி தீ என்பதை புரிந்து கொள்ளணும். மதிப்புமிக்க பெருமகனார் ஐயா காப்பா அரவாணன் தமிழனின் அடிமை நிலைக்கு சொல்லுகிற காரணம் போர்க்குணமின்மை, தன்னின பகை. இசாதி உயர்ந்தது, இச்சாதி தாழ்ந்தது, இம்மதம் உயர்ந்தது, அம்மதம் தாழ்ந்தது என்று தன்னின பகை, சொந்த ரத்தங்களுக்குள்ளே யுத்தம். தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழிவான சிந்தனை. எப்படி சிந்தனை? இக்கரைக்கு அக்கறை பச்சை. தன் மொழியை விட அவன் மொழி உயர்ந்தது, தன் நிறத்தை விட அவன் நிறம் சிறந்தது, தன் உணவை விட அவன் உணவு உயர்ந்தது. இந்த இழி சிந்தனை. அதற்கு மேலே சகிக்க முடியாத திரைக்கவர்ச்சி அதை வைக்கிறார். தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தின் முன்னத்தி ஏறான நம்முடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள் சாதி மதம் சாராயம் திரைக்கவர்ச்சி இது நாள்தான் தமிழ் தேசிய அரசியல் எழுச்சியின் முதல் எதிரி என்கிறார்.
இதை சாய்க்காமல் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாயோ கருங்குயிலே என்று நம்முடைய புரட்சி பாவலன் பாடியதற்கேற்ப ஒரு செந்தணலாக வந்தவன் நம் உயிர் தலைவன். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறான், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்றான் அதே பாவலன். உறங்கி கிடந்த தமிழின கூட்டத்தை உசுப்புவதற்காக பாடினான் இந்த பாவலன். இத்தனை பெரிய இனக்கூட்டத்தில் ஒருவன் உடனே விழித்தான், அவனே நம் உயிர் தலைவன் பிரபாகரன். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் நாம். ஆனால் தமிழையும் தமிழரையும் அந்த ஒற்றை புலிதான் உலகம் முழுமைக்கும் உசுப்பியதென்பதை என்னரும் தம்பிதங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படுவேன். நம்பினை பகலினை நள்ளிருள் என்று சிம்பு பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா, கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிற்று தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு என்றான் புரட்சி பாவலன். எழுந்தான் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். புகழ்ச்சியே நம் பூணாம் என்றும் இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே உன் கையிருப்பை காட்ட எழு என்றான். எழுந்தான் நம் உயிர் தலைவன். அவனோடு சேர்ந்து ஐம்பதனாயிரம் மாவீரர்களும் எழுந்தார்கள், கிளர்ந்தார்கள் இன விடுதலை அரசியல் களத்தில், புரட்சி களத்தில். அவர்கள் அங்கே விதையாக விழுந்தார்கள். அவன் வழி வழியே வருகிற மானத்தமிழ் வீரத்தமிழ் மறவர் பிள்ளைகள் இன்னொரு தாயினத்திலே நாங்கள் தமிழர்கள் என்று அறிவார்ந்த அரசியல் களத்திலே கிளர்ந்து எழுந்திருக்கிறோம்.
அந்த கூட்டத்தில் ஒரு துளியாக இந்த அவையிலே பொதுக்குழுவில் கூடியிருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, பேரன்பு கொண்டு நான் நான் நேசிக்கும் பேரினத்தின் மக்களே, போர் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர். நம் தலைவன் செய்தது நம் இனத்தின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தும் அரசியல். அவன் பிள்ளைகள் இந்த தாய் நிலத்தில் செய்து கொண்டிருப்பது ரத்தம் சிந்தாத போர், அரசியல் போர். இந்த போரில் இடையில் அவ்வப்போது வரும் அக்கப்போர், அது நம் மாட்டுக்கு இரையாக போடக்கூடிய வக்கப்போர் என்பதை என்னிலும் என்னில தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பொதுக்குழுவினுடைய சிறப்பு அறிவிக்கையாக நம் பிள்ளைகள் படித்த பிரச்சனைகளை எல்லாம் கேட்டீர்கள். இருக்கிற நம் மக்கள் அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளில் இது ஒரு துளி, எவ்வளவுதான். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு, விடிவு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி ஒன்றுதான் என்பதை என் அன்பிற்கினிய அறிவு சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு உடன் பிறந்தார்களே, ஒருவன் தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைக்கத் தொடங்கினால் அவன் மனிதனாகிறான். தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் பிறந்த பெருமை மிக்க சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைக்கத் தொடங்கினான், அவன் மாமனிதனாகிறான் என்கிறான் மார்க்ஸ். அப்படி என்றால் நீங்கள் யார்? மாமனிதர்கள். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. அப்படி என்றால் நீங்கள் யார்? நம் முன்னவர்கள் பதித்து வைத்த வரலாற்று சுவடின் வழியிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயணம் யாருக்கானது? வருங்கால தலைமுறைக்கான வழிகாட்டுதலுக்கு. நீங்கள் தடம் பதித்துக் கொண்டிருக்கிற மாமனிதர்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அறிவாசான அண்ணல் அம்பேத்கர், யாருக்கோ உழைக்கிறோம் என்கிற எண்ணத்தை கைவிடு, நீ பிறந்த பெருமை மிக்க சமூகத்திற்காக உழைக்கிறாய் என்கிற பெருமிதமும் திமிரும் கொண்டு இரு என்கிற அந்த பெருமிதத்தையும் திமிரும் கொண்டு நீங்கள் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். ஏன் மற்றவர்களுக்கு இது வெறும் அரசியல் களம், நமக்கு இது அன்னை தமிழ் தேசியனத்தின் விடுதலைக்கான போர்க்களம். மக்களாட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிற மண்ணில் அடிமைப்பட்ட மக்களுக்கு விடுதலைக்கு இருக்கிற கடைசி கருவி ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். இதைத்தான் அறிவாச அண்ணல் அம்பேத்கர் அனைத்து துன்ப ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இச்சிந்தனையை என் இளைய பிள்ளைகள் எண்ணத்தில் ஏற்றிக்கொள்ள வேண்டும்.